Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு டைட்டிலே பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம பழைய வீடியோலாம் பார்த்துட்டு பழைய வீடியோவுக்கு கமெண்ட் வரும் பாருங்க, அதை பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்துட்டு ஒரு கமெண்டில் பார்த்தேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முடியோடு இருக்கும்போது நல்லா இருந்தீங்க, யூடியூப்புக்காக மொட்டை போட்டிங்களா? யூடியூப்புக்காக மொட்டை போட்டிங்களா? எதுக்கு மொட்டை போட்டீங்க? நீங்கள் மொட்டை போடாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு வியூஸ் நல்லா போயிருக்கும். நீங்கள் மொட்டை போட்டதுனால தான் உங்கள் சேனல் ஊற்றிக்கிருச்சு. இதெல்லாம் என்ன பேச்சு, என்ன என்ன ஊற்றிக்கிருச்சு புரியல எனக்கு. சேனல் அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது. ஏங்க இது வந்து வாழ்க்கையே கிடையாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், நான் எதுக்காக மொட்டை போட்டேன், எதுக்காக எனக்கு இது வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அழகாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் கொண்டுட்டு வராங்க பார்த்தீங்களா? அதுக்காக ஒரு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா அழகா அழகுங்கிறது என்ன, முகத்தில் ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய் எல்லாருக்கும் தானே இருக்குது. என்ன கொஞ்சம் கலராக இருப்பாங்க, நாங்கள் கொஞ்சம் கருப்பாக இருக்கோம். அப்படித்தான் கருப்பாக இருக்கவங்களாம் ஜெயிக்கவே இல்லையா? ஆ ஒரு முன்னேறி வரவே இல்லையா? எதுக்காக இந்த ஒரு அழகுங்கிற ஒரு வார்த்தை எதுக்கு சொல்கிறீங்கன்னு தெரியல. ஆ இது சொன்னவங்கள நம்ம காமிச்சு இது வேண்டாம், எதுக்கு அப்புறம் நமக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஈடு இது இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு சரிக்கு சமமாக நம்ம நடந்த மாதிரி போயிடும். அதனால தான் நான் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன், மொட்டை ஏன் போட்டேன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறுபடியும் நான் சொன்னால் உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். என் பையனுக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன், மொட்டை போட்டுக்கிட்டேன். சரிங்களா? மொட்டை போட்டு ஒரே மாதத்தில் க கன்சீவ் ஆனது. அது வந்து அது வந்து ஒரு நாங்கள் நினைக்கா நினைக்கக்கூடாத ஒரு நினச்சி கூட பார்க்கல நாங்கள், அந்த மாதிரி நடந்துருச்சு. இதில் வந்து ப்ரெக்னென்சி டைமில் முகம் சேஞ்ச் ஆகும், அழகு குறையும், எல்லாமே இருக்க தான் செய்யும். அழகுங்கிறது மனசில் இருந்தால் போதும். என்னை கேட்டால் நல்லபடியாக ஒரு நாலு பேருக்கு நீங்கள் எத்தனை பேர் உங்கள் சம்பளத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள்? ஒருவேளை ஒரு சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுத்துருப்பீங்களா? அப்படி சொல்கிறவங்க அழகுங்கிறது தான் செய்யக்கூடிய செயல்களில் தான் இருக்கே தவிர மனசுலையோ உடம்புலையோ அந்த மாதிரி குறைகள் காணாதீங்க. நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி youtube பணத்தை நம்பி ஏமாந்துட்டேன்னு ஒரு வீடியோ போட்டேன். அதாவது எனக்கு வியூஸ் அப்போ போகலை, அதனால ஐயோ ஒரு அப்போ மாசமாக இருக்கிறதுலாம் எனக்கு தெரியாது, அப்போ மாசமாக இல்லை இருந்திருப்பேன், அது எனக்கு தெரியல, அப்போ சிம்டம்ஸ் தெரியல. அப்போ போட்ட ஒரு வீடியோ அது வந்து கொ நாள் ஆக ஆக அது அப்படியே ரெண்டு லட்சம் போயிருச்சு. நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ. அந்த வீடியோவை பார்த்துட்டு நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, ஏம்மா என்னது அவர் பேசின பேச்சே எனக்கு கமெண்ட் பிடிக்கல, எனக்கு வியூஸ் போல் அது போல் இது போலங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு டெய்லி வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவரும் ஒரு youtuber ஆக இருக்கார். சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தா நூற்றி இருபத்தஞ்சி பேர். இப்போ தான் ஆரம்பிச்சிருப்பார் போல். அவருக்கு இன்னும் யூடியூப்பை பற்றி தெரியல. இதுக்குள்ளே வந்தால் என்னெல்லாம் நடக்கும், எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அதனால தான் அவர் இந்த கேள்வியை கேட்குறாரு, ஏன் டெய்லி வீடியோ போடுறீங்க, போகலைன்னா போக வேண்டியதானே யூடியூப்பை விட்டுங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அடுத்தவங்களை வந்து குறை சொல்கிறீங்க. நான் அதுக்கு பதில் சொன்னேன். என்ன பதில் சொன்னேன் அப்படின்னா, யூடியூப்பை விட்டு போ போகிற அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க டெய்லி ஏன் வீடியோ போடுறேன்னு. டெய்லி வீடியோ போட்டால் அதில் ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் ஏறாதா, அப்படியாவது நமக்கு ஒரு இந்த மாதம் சம்பளம் வராதானுங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் நாங்கள் வீடியோ போடுறோம். யூடியூப்பில் இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய ஆயிரம் வியூஸ் போனாலே அவ்வளோ வரும் இவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க. ஆயிரம் வியூஸ் போனால் நம்ம ஊர் காசுக்கு பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா வரும். அப்போ ஒரு ஒன் கே டூ கே ஒரு லட்சக்கணக்கில் டெய்லி போடுறாங்க பாருங்கள். டெய்லி வீடியோ போட்டு அவங்களுக்கு நூறு லட்சம் சாரி நூறு கே அப்படின்னா பத்து லட்சம் அந்த மாதிரி போகுது பாருங்க. அவங்களுக்கு தான் சம்பளம் நிறைய வருமே தவிர ஒன் கே ஆயிரம் ரெண்டாயிரம் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் தெரியுமா. ஒரு யூடியூபரோட நிலமையிலேருந்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கும் அதுக்கு ஒரு கமெண்ட்டு இப்படி சொன்னோம்னா, அப்போ நீ வேலைக்கு போ, எதுக்கு நீ யூடியூப்பை கட்டி எழுதுறேன்னு. இங்கே யாரும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்செல்லாம் யூடியூப்புக்குள்ளே வர்றது கிடையாது. வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் உள்ள பெண்கள் மட்டும்தான் யூடியூப்புக்குள்ளே வர்றாங்க. நான் பெண்களை பற்றியே பேசுகிறேன், ஆண்களை நான் குறிக்கலை, சரிங்களா? ஆ வேலைக்கு போ அப்படிங்கிறீங்க. இப்போ நான் எப்படி வேலைக்கு போக முடியும்? ஏன்னா என் நிலமைய வச்சுக்கோங்க. நான் youtube ஆரம்பிக்கும்போது என் சின்ன பையனுக்கு ஒரு வயசு, ஒரு வயசு பிள்ளையே என்னைய வீட்டில் பார்த்துக்க, என் பிள்ளைய பார்த்துக்க யாரும் கிடையாது. என் ப்ரெக்னன்சி, என் டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்தா தெரியும். எங்கள் மாமியார் இறந்து பதினாறு நாளில் என் மகன் பிறக்கிறான். எங்கள் அம்மாவும் இல்லை, அஞ்சு மாதம் தான் அப்போ இறந்து. என் பிள்ளைய பார்க்க எனக்கு டெலிவரிக்கே ஆள் கிடையாது. என் பிள்ளையவே யார் பார்த்துக்குருவா? எனக்கு பணம் தேவை, நான் வெளியில் போக முடியாது. அதனால நான் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஏதாவது, அதுக்கு நிறைய தொழில் இருக்குன்னு சொல்லுவீங்க, டெய்லரிங் அது இதுன்னு. அதை கற்றுக்கணுமே, மொதல் டெய்லரிங்கை போய் கற்றுக்கறணும். பிள்ளைய கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம போய் கற்றுக்க முடியாது. அப்போ நான் வந்து இந்த சமையல் வீடியோக்களை போட ஆரம்பித்தேன். இது இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ள பெண்கள் தான் நிறைய கணவன்கிட்ட வந்து ரொம்ப அடி உத வாங்குகிற பெண்கள், மாமியார்கிட்ட மிதி வாங்குகிற பெண்கள், நிறைய யோசிச்சு வெளியில் போக முடியாத பெண்கள் தான் முகத்தை காட்டாமல் தங்களால் முடிஞ்ச அளவு யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு. மலர்னு ஒரு பொண்ணு youtube சேனல் வச்சுருக்காங்களாம்.
அவங்க வீடியோ பாருங்கள், அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு வந்துச்சு. நான் என்ன உதவி செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும், சரி நம்மளால் என்ன முடியுமோன்ட்டு அவங்க சேனலுக்குள்ளே போய் பார்த்தேன். என்னைய விட அவங்களுக்கு வியூஸு பத்து மடங்கு அதிகமாக தான் போகுது. எனக்கு ஒரு ஆயிரம் போச்சுன்னா அவங்களுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போகுது. அதே மாதிரி அவங்க வீடியோலாம் பார்த்தேன் போய், மானிட்டேஷன் ஆயிடுச்சு, சம்பளம் வருது. அந்த பொண்ணு நல்லா தான் இருக்காங்க. அவங்க குழந்தைங்கள அவங்க பார்த்துக்கிற கூடிய வசதி அவங்களுக்கு இருக்குது. அந்த கமெண்ட்டுக்காக நான் பதில் சொல்லணும்ல. youtube ரிலேட் ரிலேட்டடாக நான் ஏதாவது உதவி செய்யணும்னா இப்போ அந்த பொண்ணை பற்றி பேசியிருக்கேன்ல, யாராவது அவங்க சேனலில் பா நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பார்க்குறவங்க கூட இருப்பீங்க. அந்த பொண்ணு முகத்தை மறைச்சிக்கிட்டு தான் பேசுது. பார்த்தேன், அவங்க குடும்பத்தில் அவ்வளோ கஷ்டங்கிறதுனால தான் அந்த பிள்ளையை வச்சுட்டு நம்ம வெளியில் போக முடியாது. நோய்வாய்ப்பட்ட பிள்ளையை வச்சுக்கிட்டு வெளியில் வேலைக்கு போக முடியாது. வீட்டில் இருந்து வேலை செய்கிறாங்க. பெண்கள் எல்லாருமே இப்படித்தான். அவங்கள வந்து மட்டம் தட்டுறீங்க, யூடியூப்புக்காக மொட்டை போட்டிங்களா அப்படின்னு கேட்குறீங்க. யூடியூப்புக்காக மொட்டை போட்டு நான் என்னைய நானே கேவலப்படுத்திக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மொட்டை போடுறது முத கேவலமே கிடையாது, சரிங்களா? நடிகர் ராம்கி இருக்கார் பாருங்க, அவர் ஒரு இன்டர்வியூவில் எப்படி இவ்வளோ இளமையாக இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அடிக்கடி அவர் ரத்த தானம் பண்ணுவாராம். தன்னுடைய உடம்புல உள்ள ரத்தம் எல்லாமே வெளியில போய் புதுசாக ரத்தம் உருவாகும் போது அந்த புது ஜீன்கள் உடம்புலே இருந்து அவர் வந்து இளமையாகவே இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அது மாதிரி இதுவும் ஒரு மெடிக்கல் ரீதியாக நினச்சிக்கோங்க. தெய்வ குத்தமாக போயிறப்போது. என் பிள்ளைக்காக நான் மொட்டை போட்டேன், அதை நீங்கள் வந்து யூடியூப்புக்காக நினச்சா அப்படி எடுத்துக்கோங்க. அப்புறம் யூடியூப்புக்காக குழந்தை பெற்றுக்கிறீங்களான்னு, குழந்தை யூடியூப்பை வந்து வளர்க்க போகுது, இல்லை யூடியூப்பில் பார்க்குற நீங்கள் வந்து குழந்தைய வளர்க்க போகிறீங்களா? நாங்கள் தான் வளர்க்க போகிறோம். ஒருத்தரை ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கேளுங்க, சரியா? அதை அவங்க மனசை புண்படுத்தாத விதத்தில் இருக்கணும். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸில் சந்திப்போம். பாய்.